Cuddalore நெய்வேலி NLC சுரங்கத்தில் நிலக்கரி எடுத்து செல்லும் கன்வேயர் பெல்ட்டில் சிக்கி தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? அந்த உயிரிழந்த தொழிலாளி குறித்த முழு விவரங்கள் என்ன தேவநாதன்?
Cuddalore மாவட்டம் நெய்வேலியில NLC India நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு நிலக்கரி சுரங்கங்கள் மற்றும் அனல் மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டு நிலக்கரியிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இன்று காலை NLC India நிறுவனத்துடைய இரண்டாவது சுரங்கத்திற்கு முதல் ஷிப்ட் பணிக்கு வழக்கம் போல தொழிலாளர்கள் சென்றனர். அப்பொழுது அன்பழகன் என்ற சொசைட்டி தொழிலாளியும் அங்கு பணிக்கு சென்றுள்ளார். சற்று நேரத்திற்கு முன்பு இவர் கன்வேயர் பெல்ட் மெயின்டெனன்ஸ் என்ற பகுதியில அந்த கன்வேயர் பெல்ட்டை பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்காரு. அப்பொழுது அந்த கன்வேயர் பெல்ட்டுக்கு கீழே உள்ள லோலர் பகுதியில் இவர் திடீரென சிக்கிக் கொள்கிறார். சிக்கி அந்த பகுதியிலேயே அவர் உடல் மாட்டி உயிரிழந்து விடுகிறார். உடனடியாக சக தொழிலாளர்கள் அங்கு சென்று கொண்டிருந்த கன்வேயர் பெல்ட்டை நிறுத்தி அவரது உடலை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். ஏறத்தாழ அரை மணி நேர போராட்டத்திற்கு பிறகே அவரது உடல் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டது. தற்பொழுது மீட்கப்பட்ட அவரது உடல் NLC பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து குறித்த காரணம் குறித்து போலீசார் விசாரித்து வரும் அதே நேரத்தில் NLC நிர்வாகம் இந்த விபத்து குறித்து உயர்மட்ட குழு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. உடனடியாக அந்த உயர்மட்ட குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று தற்போது அந்த பகுதியில் என்ன நடைபெற்றது, எப்படி அந்த தொழிலாளி உயிரிழந்தார் என்ற சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். NLC இரண்டாவது சுரங்கத்தில் தொழிலாளி ஒருவர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் ஒரு பரபரப்பை அந்த பகுதியில் ஏற்படுத்தியிருக்கு.
முழு விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.